Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த இருபத்தி ஒன்பதாவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தலைப்பு திகையாதே தாங்குவேன். அருமையானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிற வாக்கின்படி நமக்கு செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் அவர் அப்படித்தான் சொல்லுகிறார். பயப்படாதே, நான் உடனே கூட இருக்கிறேன், திகையாதே என்று நம்மை ஆறுதல் படுத்துகிறார். இந்த வேளையிலே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனையில் வாழ்க்கையில் திகைக்கிற ஒரு நிலையில் அல்லது பயந்து போன ஒரு நிலையில் இருக்கிறீர்களா? இந்த வார்த்தையை நீங்கள் ஆறுதலாக எடுத்துக்கொள்ளுங்கள். வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நம்பிக்கை ஊட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆயிரம் பேர் நமக்கு ஆறுதல் சொன்னாலும் நீங்கள் அதை எத்தனை பர்சன்டேஜ் எடுத்துக்கொள்கிறீர்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய தைரியமும் அந்த ஆசீர்வாதமும் நன்மை வரும். ஒரு தகப்பனும் ஒரு சின்ன பையனும் ட்ரெயினில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ட்ரெயினானது ஒரு குகைக்குள் கடந்து போகிற நேரம் வருகிற போது ட்ரெயின் முழுவதும் இருட்டாக தெரிகிறது. உள்ளே லைட்டு போடப்பட்டாலும் வெளியிலே பையன் பார்க்கிறான், ஒரு பெரிய காரிருள் சூழ்ந்திருப்பதாக தெரிகிறது. பயந்து கலங்குகிறான், அழுகிறான். தொடர்ந்து அப்பா அமைதலா அப்பா முகத்தை பார்க்கிறார். அவருக்கு தெரிகிறது இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மறைந்துவிடும் என்று. ஆனால் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார் அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தையால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. கட்டி அணைத்து தந்தையோடு கூட அழுது கொண்டே இருக்கிறது. அருமையானவர்களே, கொஞ்ச நேரம் கடந்து சென்றது. அப்பொழுது அந்த வெளிச்சம் திரும்ப வந்தது. அந்த ட்ரெயின் அந்த குகையை விட்டு வெளியே போனது. இப்போ அந்த பையன் பார்த்து கேட்டான், அப்பா நான் அப்படி அழுதேனே, அப்படி திகைச்சேனே, நீங்கள் அமைதியாக இருந்தீர்களே என்று. அப்பா சொன்னார், இந்த பாதையை கடந்து போகும் என்பது எனக்கு தெரியும் மகனே, ஆனால் நான் அதை சொல்லுகிற பொழுது உன்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த வார்த்தையை நீ எடுத்துக்கொண்டு உன்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. சரி, கொஞ்ச நேரத்தில் சரியாகிவிடும் என்று நானும் பொறுத்து கொண்டேன் என்று சொன்னாராம். அருமையானவர்களே, இன்றைக்கும் கடவுள் உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறார். உங்கள் பிரச்சனைக்குள் நீங்கள் சிக்கி தவிக்கிற நபராக இருக்கிறீர்களா? அல்லது இதில் யார் எனக்கு விடுதலை கொடுக்கக்கூடும் என்று ஏங்குகிற நபராக இருக்கிறீர்களா? தயவு செய்து இந்த வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாகவே உங்களுக்காகவே ஆண்டவர் சொல்லுகிறார், திகையாதே தாங்குவேன் என்கிறார். இந்த வார்த்தையை நன்றாக மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எதற்காக திகைத்தாலும் எதற்காக கலங்கி தவித்தாலும் அவர் தாங்குவேன் என்று சொன்னால் நிச்சயமாக தாங்குவார். அதை உள்ளுணர்வோடு வைத்து அந்த வார்த்தையை நம்பிக்கையோடு உள்ளே வைத்து உங்கள் மனதை கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக்கி விடுங்கள். நிச்சயமாக நீங்கள் இந்த பிரச்சனையிலிருந்து கடந்து போய் நிச்சயமாய் நினைத்து பார்ப்பீர்கள். இந்த நம்பிக்கை ஊட்டுகின்ற வார்த்தையை நீங்கள் எந்த அளவுக்கு எந்த சதவீதம் உங்களுக்குள் எடுத்துக்கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறும், உங்கள் மகிழ்ச்சி திரும்பும். ஆகவே தயவு செய்து இந்த வார்த்தையிலே நீங்கள் திடப்படுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் நம்மோடு கூடத்தான் இருக்கிறார். கண்களுக்கு தெரியாதவராக இருக்கலாம், நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாத இடங்களில் இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, அவர் நம்மை காண்கிறவர், நம்முடைய உணர்வுகளை உணர்ந்து கொள்கிறவர். நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நம்பிக்கையின் பலனாக தைரியமும் நல்ல வாழ்வும் வரும். தலைகளை தாழ்த்துவோம், ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான வேளைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அங்கலாய்ப்போடும் கவலையோடும் திகைப்போடும் இந்த வேலையிலே இருக்கிற யாராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையிலே உம்முடைய நம்பிக்கையின் வார்த்தை உள்ளே பிரவேசித்து அந்த இருதயத்தை ஆறுதல் படுத்தி திடப்படுத்தி நன்மை உண்டாக செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
திகையாதே தாங்குவேன் நீங்கள் சொன்னீர்களானால் அந்த வார்த்தை அப்படியே பழிக்கட்டும் ஆண்டவரே, பழிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆறுதல் அடைந்து நிம்மதியாய் கடந்து போக உதவி செய்யும். சீக்கிரத்தில் இந்த பிரச்சனை மாறிவிடும் என்கிற நம்பிக்கையில் பலப்படுவார்களாக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.